12 ராசிகளில் ஐந்தாவது ராசி பூர்வ புண்ணிய ராசி, புத்திர பாக்கியத்துக்குண்டான ராசின்னு அழைக்கப்படுற சிம்ம ராசி. சிங்கம் கர்ஜித்து இருக்கக்கூடிய ஒரு காட்சி. சிம்ம ராசின்னு சொல்லும் போதே அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1ஆம் பாதம். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் போதே இந்த ஆவணி மாத பிறப்பு மிகவும் பிரசித்தி பெற்றதாக, வெற்றி வாய்ப்புகளையும் மதிப்பு மரியாதைகளை உயர்த்தி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைச்சு தரப்போகுது. ஏன்னா சிம்ம ராசி தான் ஆவணி மாதம், தமிழ் மாதத்துல ஆவணி மாதமாகவும், இந்த ஆவணி மாசத்துல சூரிய பகவான் தன் வீட்டுக்கு ஆட்சி மூல திரிகோணம் அப்படின்ற இரண்டு பதவியோட பயணிக்கக்கூடிய ஒரு காட்சிங்க. அங்கே கேது இருக்கட்டும், ஆனாலும் சூரியனுடைய அதிகாரம் மிக அதிகமாக இருக்கும். அப்போது நிறைய இடங்கள்ல தனித்து விடப்பட்டு, நிறைய இடங்கள்ல தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்த முடியாமல் முடங்கி கிடந்தது, சில இடங்கள்ல எதிர்பார்த்த விஷயத்துக்காக பேச முடியாமல் இருந்தது, இதெல்லாம் விடுவிக்கக்கூடிய மாதமாக இது அமைச்சு தரப்போகுது. சிம்ம ராசி அதாவது எவ்வளவுதான் கோழையாக இருக்கட்டுமே, இந்த மாதம் சிம்ம ராசி நேயர்கள் மிகுந்த தைரியத்தோட நேர்மையோட தன்னோட வேலைகளை பார்த்து வெற்றிகளை குவிக்க போகிறாங்க. ஸோ இந்த சிம்ம ராசின்னு சொல்லும் போதே ஜாதகர் சூரிய பகவான் அவர் ஆட்சியாக இருக்கார். அப்போ ஜாதகர் தான் எடுக்கும் முயற்சிகள் திடமான சிந்தித்து எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்க போகுது. ஸோ சில இடத்துல சொல்லுவாங்க, அவர் கோவத்தில் எடுப்பாருங்க, டக்குன்னு வருவார், முடிவு எடுத்துகிட்டு போயிடுவாருங்க. ஆனால் இந்த மாதம் அவர் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் கேர்ஃபுல்லாக யோசித்து எடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. சுய சிந்தனையோடு செயல்படக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. ஒரு சில இடங்களில் போட்டிகளை ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரப்போகுது சிம்மராசி ஜாதகருக்கு. பொருளாதாரம் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி 2ல் இருக்கிறது ஒரு யோகத்தை கொடுத்தாலும் பாதகாதிபதி 2ல் இருக்கார். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பு, உத்தியோகம் சார்ந்ததாகவோ அப்படி இல்லைன்னா இல்லறத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் சார்ந்து பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பையோ ஏற்படுத்தி தரதுனால உங்களுக்கு முன்னாடியே வீடியோஸ் வந்துடுது. ஸோ இந்த மாதத்தில் எப்படி நடந்துக்கணும், உங்களுக்கான எளிய பரிகாரம் என்ன, அதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் குடும்பத்தோடு இருக்கிறது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வாக்குறுதி, பேச்சு, இது ரெண்டுலேயும் நிதானித்து இருக்கக்கூடியவங்க சிம்மராசி. ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. ஸோ இதை என்ன சொல்லுவாங்க, பிறப்பு ஜாதகத்தில் 2 4 7 8 12 இதில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. அதுக்கு விதிவிலக்கு இருக்குது. செவ்வாய் தோஷத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே ஒரு 4 விதிகள் இருக்குது. ஆனால் kanni செவ்வாய் கடல் நீரும் வற்றும், அதுவும் உங்களுக்கு பாதகாதிபதி செவ்வாய் 2ல் இருக்கனால பேச்சு நிதானம், எந்த ஒரு இடத்துலையுமே கொஞ்சம் அமைதி காத்து நிற்கிறது, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அமைதி காக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட உரிமை அதிகரித்து கொடுக்கும். ஸோ அப்போ எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது யோசிச்சா சிறப்பாக இருக்கும். அதே போல் கட்டை விரல் சொல்லக்கூடிய கால் பாதத்தில் கட்டை விரலாக இருக்கட்டும், கைகளில் வந்து நெகங்கள் உடஞ்சி நெகம் சுற்றி வரதாக இருக்கட்டும், அதே நேரத்தில் கடவா பல் சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்கக்கூடிய பல்லுகள் பாதிப்பு, இதெல்லாம் வந்து இந்த மாதம் சிம்ம ராசிக்கு அதிகமாக இருக்கிறனால அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது வந்து குடும்பத்தோட கோவில்களுக்கு செல்கிறதோ, குடும்பத்தோட அதாவது குலதெய்வ கோயிலுக்குன்னா கண்டிப்பாக போகணும். இல்லை ஒரு விசிட்காக போகிறீங்க அப்படின்னாக்கா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 2 பேரும் அமுச்சு விட்ருங்க அப்பா அம்மாவை. அடுத்து நீங்கள் உங்கள் கணவரோ இல்லை மனைவியோடு போங்க. மொத்தமாக போகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது வந்து பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் நிறைய இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன் உட்கார்ந்துருக்காங்க. வருமானங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். வர வருமானத்துக்கு கரெக்டான செலவுகளும் காத்துட்ருக்கோன்னா அது சிம்மராசி. நான் இந்த மாதம் பணத்தை எடுத்து வைப்பேனா அப்படின்னா அது நீங்களே உங்களையே பார்த்து கேட்டுக்க வேண்டியதுதான். அனாவசியமான செலவுகளை குறைச்சிக்கிறது சிறப்பு தரும். அதே போல் நான் பணத்தை வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த இதில் போட்டால் இவ்வளோ பணம் வரும் அப்படின்னு குறுக்கு சட்டத்துக்கு புறமான விஷயங்களாக இருக்கட்டும், கிளப்ஸாக இருக்கட்டும், சீட்டாடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நன்மையை தரும். இல்லையா மிகப்பெரிய ஒரு லாஸையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். சரி, முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. அதுவும் உங்களோட உத்தியோகமோ இல்லை ஒரு தொழிலோ ஒரு குடும்ப வளர்ச்சிக்காக நான் இந்த முயற்சியை எடுக்கட்டுமானா தாராளமாக அது சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இளைய சகோதரி வழியில் ஆதரவு கிடைக்க போகுது. கொஞ்ச நாளாக விட்டு பிரிஞ்சிருந்தாங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ ஒத்துமையாக சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அம்மா தாய் வழியில் அனுகூலங்கள் அதிகமாக இருக்குங்க. என்னதான் சொல்லுங்க, சிம்ம ராசி ஃபஸ்ட்டு ஒன்று அம்மா பிள்ளை, அதுதான் ஃபஸ்ட்டு சொல்லணும். அதே போல் இந்த சிம்ம ராசி அம்மாவோட சொல் பேச்சையும் கேட்டு செய்கிறது சிறப்பு தரும். சில குழந்தைங்க இருப்பாங்க, அம்மா சொல்லணும்னா அம்மா முன்னாடி செய்ய மாட்டாங்க, அம்மா முன்னாடி சண்டை போடுவாங்க. அம்மா அந்த படம் போனதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. அவங்கள ஏன் கோவப்படுத்திட்டு அப்புறமா இதை செய்யணும், இதுதான் சிம்மராசியோட வேலையாகவே இருக்கும். ஸோ தாயாரை கொஞ்சம் கஷ்டப்படுத்துறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிதானித்து செயல்படுத்துறது இன்னும் நன்மையை ஏற்படுத்தி தரும். அதை விட முக்கியமாக சிம்ம ராசிக்கு புத்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கண்டிப்பாக டெஸ்ட் நான் 10 வருஷமாக பண்ண குழந்தை நிற்கலை, இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் சிம்ம ராசிக்கு இந்த மாதம் நீங்கள் அதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். ஒரு புத்திர தோஷத்துக்கு பரிகாரம் கொடுத்துருக்காங்க, அதை இந்த மாதம் போய் நான் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணுங்க.
அதோட ஆசீர்வாதமும் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது அதோட அந்த கிரகத்தோட அனுகூலம் இருக்கும்போது செய்கிறது வேற, அனுகூலம் இல்லாத போது செய்கிறது வேற. அப்போது இந்த மாதத்தில் அதுக்கான விஷயங்கள் எடுத்து வைக்கும்போது, அதுக்கான பூஜைகள் செய்யும் போது சிறப்புகள் ஏற்படுத்தி தரும். சரி, அடுத்து உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான இருக்க போதுங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்க போகிறீங்க. வேலையில் சில இடங்கள்ல சின்ன சின்ன கேர்லெஸ், அதுலேயும் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருக்கீங்க, இந்த டேட்டில் இந்த துணிகளை அனுப்ப வேண்டியது கண்டிப்பாக ஒரு நாள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது முன்னாடியே நீங்கள் இதை கவனிச்சுட்டு அந்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன் டைமில் உங்களோட வாக்குறுதியை ஜெயிச்சு காட்ட முடியும். அதே போல் தான் உத்தியோகத்துலேயும் உங்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது, அனுசரணையாக பேசுறதை விட எந்த விஷயம் இருக்கோ அதை டீட்டெயில்டாக பேசுகிறது நன்மை ஏற்படுது. அவங்க போய் பார்த்து பயந்தா இருக்கு, எப்படி பேசுவார், அவர் ஒத்து வர மாட்டார், நீங்களாக ஒரு கற்பனையை உலகத்தில் பதிய வச்சுக்காம அந்த இடத்துல போய் என்னத்தை பேசுனா நம்மளுக்கு நன்மை இருக்கோ அந்த மாதிரி ஒரு வாக்கை பேசிட்டு வர்றது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் பேசும்போது கண்டிப்பாக இம்யூனிட்டி பவர் உடம்புல குறைஞ்சிருக்கு, ஹீமோகுளோபின் ரொம்ப ரத்த சோகை வேற, WBC RBCன்னு சொல்லக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள் அதோட வீரியத்தன்மை குறைவாக இருக்குது. இதே பெண்களாக சிம்மராசியில் இருக்கீங்கனாக்கா நிறைய பேருக்கு பீரியட்ஸே ரொம்ப ரொம்ப லெஸ்ஸாக இருக்கும், லேசாக வர மாதிரி இருக்கும், உடம்பை வந்து ரொம்ப வருத்தி எடுக்கும், இரிட்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்குண்டான விஷயம் ஒரே விஷயம், வேர்க்கடலை, நிலக்கடலை, நம்ம ஊரோட பாதாம் சொல்லக்கூடிய வேர்க்கடலையை சாப்பிட்றது, பேரிச்சம்பளம் சாப்பிட்றது. அதுவும் மெனோபாஸ் டைமில் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாக்டர் கிட்ட போய் ஒரு கன்சல்டிங் பார்த்துக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சரி, அடுத்து இது வயதான இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உடம்புல வந்து எலும்பு தேய்மானம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அதை கொஞ்சம் சரி பார்த்துக்கிறது, படி ஏறும்போது ஸ்லிப் ஆகுறது, அதில் உடையிறது, இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரம்ப கட்டத்துலேயே அதை பார்த்துக்கிறது நன்மை தரும். அடுத்ததாக வந்து திருமணம். திருமணம் பேசும்போது உடனே என்ன சொல்லுவாங்க, 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, திருமணம் பண்ணலாம். 7ஆம் இடத்துல சர்பத்தோட ராஜான்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. அப்போ திருமணம் பேச்சு எடுக்கும்போது கண்டிப்பாக ஜாதகத்தை பார்க்கணும். குருவே பார்த்தாலும் சர்பசாந்தி செஞ்சதுக்கு அப்புறம்தான் திருமண பேச்சுவார்த்தையை எடுத்து வைக்கணும். இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சர்ப்பங்கள் அமர்ந்திருக்கிறதுனால எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், kadagam, simmam, magaram, kumbam கண்டிப்பாக சர்பசாந்திகள் செஞ்சாதான் இந்த ராகு கேதுக்கள் ஆசீர்வாதத்தை பண்ண ஆரம்பிக்கும். இல்லைன்னா அதோட உங்களோட கர்ம வினைப்படி என்னென்ன சில்மிஷம் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க. சர்பசாந்தி செய்யும் போது பண்ண மாட்டாங்களான்னா ஒருத்தர் 100 ஸ்பீடில் ஒரு அறை விடுறதுக்கும் 10 ஸ்பீடில் ஒரு அறை விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். 10 ஸ்பீடில் அடிக்கிறத தாங்கிக்கலாம், ஆனால் 100 ஸ்பீடில் அடிக்கிறது செவிலே பிஞ்சிடும். அதனால் அந்த சாந்திகள் முறையாக என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறது சிறப்பு தரும். இல்லையா இல்லறத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில்கள் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தொழில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறனால அவசியம் ஏற்பட்டால் எடுக்கிறது சிறப்பாக. ஒரு சிலருக்கு வந்து இந்த கடனை வாங்கி இந்த வருமானத்தை கொடுக்குற மாதிரி பரிவர்த்தனை மாதிரி ஆகிட்டே இருக்கும். ஆனால் சேமிப்பு வந்து கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் ப்ரொடெக்ஷனை கம்மி பண்ணிட்டு பண்ணுறது, வருமானம் ஒன்று எடுத்து வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷபத்துக்கு எப்படி நம்ம தனயோகத்தை சொன்னோமோ அதே போல் சிம்மத்துக்கு லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், இது மறைமுகமாக மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்ய யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் அந்த ஒரு குபேரரை வழிபாடு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லையா மகாலட்சுமி பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், சிறப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பை ஏற்படுத்தி தர நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு. வீட்டு பக்கத்தில் லட்சுமி இருந்தாலும் சரி, பெசன்ட் நகரில் லட்சுமி போனாலும் சரி, இல்லைங்க வீட்லேயே நான் லட்சுமி படம் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் சரி, உங்கள் கையால் நெய் ஊற்றி தாமரைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. சிறப்புகள் நிறைய தரும். முடியாத பட்சத்துக்கு என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இருக்கிற இடத்துல பழமையான கோவில்களில் யானைகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக கோசாலை இருக்கும். அந்த மாடுகளுக்கோ இல்லை யானைக்கோ ஏதோ உங்களால் முடித்த ஒரு உணவு இது கொடுக்கறது ரொம்ப பெரிய ஒரு யோகத்தையும் எப்பேற்பட்ட கர்ம வினையோட வீரியத்தையும் குறைச்சி கொடுக்கும். நன்றி.